அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் இந்த பேருந்துகள் இயங்காது. தற்போது தமிழக போக்குவரத்துறை முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்பு, என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பேருந்துகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக போக்குவரத்துறை அவ்வப்போது புதிய அறிவிப்புகள், பல்வேறு புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் அரசு பேருந்துகளில், குறிப்பாக பேருந்துகளில் படிக்கட்டில் பயணம் செய்யக்கூடாத அளவில் ஒரு புதிய திட்டங்கள் மீண்டும் நடைமுறைப்படுத்தப்படும் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் நாளை குறிப்பிட்ட பேருந்துகள் இயக்கப்பட மாட்டாதென தற்போது போக்குவரத்து துறை அதிரடி எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி தமிழகத்தில் வெளிமாநில பதிவு பலகை கொண்ட ஆம்னி பஸ்களுக்கு தடை விதிப்பது தொடர்பாக ஆம்னி பஸ் உரிமையாளருடன் போக்குவரத்து துறை இன்று பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது. ஆல் இந்தியா அனுமதி சீட்டு இயக்கப்படும் பல பஸ்கள், ஆம்னி பஸ்கள் குறிப்பாக சுற்றுலா பேருந்தை விட வழக்கமாக பயணிகள் பேருந்தை போலவே இயக்குகின்றதாக அறிவிக்கப்பட்டனர். இதனால் அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு தமிழகத்தில் ஏஐடிபி விருது பெற்ற ஆம்னி பஸ்களை மீண்டும் பதிவு செய்ய போக்குவரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இதற்காக 652 பஸ்களில் 547 பஸ்களுக்கு டிஎன் என்ற வாகன பதிவெண் 3 முறை வழங்கப்படும். இதுவரை வழங்கப்படவில்லை என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இதுவரை வரவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர். எனவே ஜூன் மாதம் 14ஆம் தேதி நாளை நள்ளிரவு முதல் தமிழ்நாடு பதிவு எண் மற்றும் அனுமதி சீட்டு இல்லாத ஆம்னி பேருந்துகளை இயக்க போக்குவரத்துறை அனுமதி வழங்கப்படவில்லை. அதற்காக தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் வெளிமாநில பதிவு எண் கொண்ட ஆம்னி பேருந்துகளை பயணிகள் தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதனையடுத்து ஏஐடிபி ஆம்னி பஸ் உரிமையாளருடன் போக்குவரத்து துறை அதிகாரிகள் சென்னை போக்குவரத்து துறை கமிஷனர் அலுவலகத்தில் இன்று பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இதில் ஆம்னி பேருந்துகள் இயக்குவது குறித்து முக்கிய அறிவிப்பு எடுக்கப்பட்டனர் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.